ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம வழக்கம் போல் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்குக்கு மார்க்கெட் ப்ரொஜெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் மண்டே அன்னைக்கு மார்க்கெட்ஸோட ப்ரொஜெக்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான். ஸோ ரொம்ப பேச வேணா, ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வந்துட்டு வீடியோஸ்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டோட ப்ரொஜெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். லைக் நான் ஒரு 4 ஹவர் டைம் ஃப்ரேம் எடுத்துக்கிட்டேன். ஸோ 4 ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு அப்பர் சைடு மூமெண்டம். ஸோ ஒரு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டியை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிட்டு திருப்பி மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு இன்டர்னல் லிக்விடிட்டிக்குள்ளே மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த லோஸ் டு இந்த ஹைஸ் நீங்கள் வந்துட்டு ஃபிபோனாச்சி டூல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஓடி ஜோன்ஸ் தெரியுது. மைட் பி நாளைக்கு வந்துட்டு ஒரு டவுன் சைடு மூமெண்டம் இருந்தாங்க அப்படின்னா ஃபோர்த்து, அதாவது நாலா அன்னைக்கு வந்துட்டு நமக்கு எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸ் வருது. ஸோ அன்னைக்கு வந்துட்டு மார்க்கெட்ஸ் கொஞ்சம் புல்லிஷாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட்ஸ் டவுன் சைடில் இருந்து இந்த ஓடிக்குள்ளே வந்தாங்கன்னா நான் பிடிஎஸ்டியில் கூட ஒரு பொசிஷன் எடுக்க ட்ரை பண்ணுவேன். மைட் பி மார்க்கெட் ஏதாச்சும் ஒரு சைடில் மொமெண்டம் இருக்கும் அண்ட் அது மோஸ்ட் லைக்லி ஒரு அப்பர் சைடு மொமெண்டமாக இருக்குங்கிறத நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் if elections are in favour. So elections வந்து நமக்கு ஃபேவராக ரிசல்ட் வந்துச்சுன்னா, ஃபேவர் இன் சென்ஸ் பிஜேபி ஜெயிக்கணும். பட் எனக்கு அது பர்சனலாக ஜெயிக்கணுங்கிற ஆசை கிடையாது. பட் ஜெயிச்சாங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு nifty ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்ஸ்க்கு அது ஒரு நல்ல நியூஸ். ஸோ மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து டவுன் சைடில் வந்து கீழே இருக்கிற இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியா, அதாவது இந்த ஆர்டர் பிளாக் கேண்டில், அதுதான் எக்ஸாக்டாக ஓடியாவும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்து இந்த பீஃபியான இந்த ரெட் கலர் கேண்டில் ஜோன்ஸ்குள்ளே வந்தாங்க, உங்கள் கேஸில் இது பிளாக். ஸோ அந்த பிளாக் கலர் ஜோன்ஸ்குள்ளே வந்தாங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்லேருந்து மைட் பி ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ the fact is நாளைக்கான மார்க்கெட்ல nifty மைட் பி ஒரு டவுன் சைடு மொமெண்டம் கொடுத்தாங்க அப்படின்னா the day after tomorrow's market could be a bullish momentum. So அதனால நாளைக்கான மார்க்கெட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. மார்க்கெட் சப்போஸ் வந்துட்டு இந்த ஜோன்ஸ்குள்ளே வந்தாங்கன்னா we can expect some upper side momentum from that point. So அதனால அந்த ஜோன்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் 22,332, 22,100 வரைக்கும் இருக்காங்க. Which is almost வந்துட்டு ஒரு 200 பாயிண்ட் ஜோன்ஸ். அது கொஞ்சம் பெரிய ஜோன்ஸ் தான், but still that's fine. So markets suppose நாளைக்கு இந்த ரீஜனுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா we can expect some reversal. So அங்கேருந்து மார்க்கெட்ஸ் மூவ் ஆன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ பார்ப்போம். இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டை, நாளைக்கான இல்லை நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் என்னோட ப்ரொஜெக்ஷனாக இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு வந்துட்டு இந்த கேண்டில், இந்த பிளாக் கலர் கேண்டிலோட ஹோல் பாடியை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பாடியில் அந்த ரேஞ்சை மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்தாங்கன்னா சம்வேர் பிட்வீன் அந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னா might be that is our entry பாயிண்டாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸ், நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் லோவர் டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். ஸோ அகைன் நம்ம வந்துட்டு இந்த லோஸ்ட் டு இந்த ஹைஸ் எடுத்தோம்னா இந்த லோவஸ்ட் பாயிண்ட் தான் நமக்கு வந்துட்டு 50% ரீஜன் பக்கத்தில் வந்துச்சு. நான் ஆல்ரெடி செக் பண்ணிட்டேன், மார்க்கெட் அங்கே என்ன திரும்பிச்சு. ஸோ அதனால இதுதான் 50% ரீஜன் பக்கத்தில் வந்துச்சு. ஸோ அதனால ப்ரீவியஸ்லி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா கிட்ட ஒரு கன்சாலிடேஷன், ஸோ லிக்விடிட்டி இந்த இடத்துல கண்டிப்பாக பில்ட் ஆகியிருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர், because next day நமக்கு ஒரு பெரிய நியூஸ் வருது. ஸோ அதுக்கு முன்னாடி நாள் வந்துட்டு நம்ம யூஸ்வலாக ட்ரேட் பண்ணக்கூடாது, but still that's fine. If in case நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ட்ரேட் பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான மார்க்கெட்டில் எது குரூஷியல்னு கேட்டிங்கன்னா லைக் இந்த கன்சாலிடேஷனோட ஏரியாலேருந்து இன்னையோட டே லோ வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது எதனால மார்க் பண்ணியிருக்கேன்னா, அதுக்கு கீழே லிக்விடிட்டி இருக்கும். ஸோ மார்க்கெட் மைட் பி இதை ஸ்வீப் பண்ணிட்டு கீழே வந்து திருப்பி மேலே போகிறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால அந்த பாயிண்ட்டை நான் சோன்ஸை மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு தான் அதுக்கு பின்னாடி இருக்க லாஜிக்கல் ரீசன். ஸோ இதோட ஏரியா பார்த்தீங்கன்னா almost 22,462, sorry, 66 to 22,420, which is almost ஒரு 40 பாயிண்ட் ஜோன்ஸ் தான். ஸோ ஒன்ஸ் இந்த ஜோன்ஸை பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா we can expect some down side momentum. So இதுக்கு கீழே இருக்க லிக்விடிட்டியை கலெக்ட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். பட் ஸ்டில் இது எல்லாமே எலெக்ஷன்ஸை டிபெண்ட் பண்ணி வரதுனால எலெக்ஷன்ஸ் மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. மார்க்கெட்ஸோட சென்டிமெண்ட்ஸ் அன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அந்த டேவை பொறுத்து தான் முடிவாகும். ஸோ அதனால அது மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. எலெக்ஷன்ஸ் எப்படி வருதுங்கிறத பொறுத்து அதோடைய பை ப்ராடக்டாக நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறப்ப மைட் பி உங்களோட அக்யூரேசி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் என்னுடைய நிஃப்டியோட overall analysis on weekly basis and Monday. So இதை தாண்டி பெருசாக நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. And then going for bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 minute chart. So bank நிஃப்டியில் we can clearly see a market structure shift over the year. So இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் இருந்திருக்கு. ஸோ அந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு அந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டை வந்துட்டு மார்க்கெட் அப்பர் சைடில் க்ளோஸ் பண்ண முடியல, ஐ மீன் அதை இன்வாலிடேட் பண்ண முடியாமல் அந்த ரீஜனுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்னா, மார்க்கெட்ஸில் நாளைக்கு வந்துட்டு எந்த மாதிரி மூமெண்டம் இருக்கும் அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியல. Because அதுக்கு அடுத்த நாள் நமக்கு வந்துட்டு நியூஸஸ் இருக்குது. அண்ட் நிஃப்டியில் சம்வாட் நமக்கு வந்துட்டு அந்த லிக்விடிட்டி ஏரியா பக்கத்தில் இருந்தனால சம்வாட் நம்மளால அதை சொல்ல முடிஞ்சு நாளைக்கு மைட் பி ஒரு சின்ன டவுன் சைடு இருக்கலான்ட்டு. பட் நிஃப்டியை பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ரியாக்ஷனுமே தெரில. ஸோ மைட் பி இங்கேருந்து சின்ன டவுன் சைடு இருக்கிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. Because இந்த ரீஜன் கிட்ட ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் இருக்கிறதுனால அது கொஞ்சம் ஹெவிலி ஆக்ட் ஆகும். ஸோ அதனால் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ட்ரெண்ட் லைன் லைக் இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து ஒரு சூடோ ட்ரெண்ட் லைன் வருது இல்லைங்களா, இந்த ட்ரெண்ட் லைனை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு மார்க்கெட்ஸ் வந்துட்டு என்னுடைய பயஸ் டவுன் தான், ஸ்லைட்லி ஒரு சின்ன டவுன் சைடு எதிர்பார்க்குறேன், பெரிய டவுன் இல்லை, ஒரு சின்ன டவுன் எதிர்பார்க்குறேன். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்து இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணதுக்கு அப்புறம் we can expect some down side momentum up to this low. So இந்த வீக்கோட லோ, இந்த வீக் தான் நினைக்கிறேன். யா, இந்த வீக்கோட லோ வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். யா, இந்த வீக்கோட லோ வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் if markets break this trend line. So இந்த ட்ரெண்ட் லைன் தான் coordinates, which is almost 48,800. So 48,800 break பண்ணிச்சுன்னா, and again இது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், எவால்விங் பாயிண்ட் இது. ஸோ அதனால வந்துட்டு இது பிரேக் ஆச்சுன்னா இது வரைக்கும் வருவாங்க. ஸோ மைட் பி மார்க்கெட் அந்த ரீஜன்லேருந்து எய்தர் அப்பர் சைடில் போகணுமா இல்லை டவுன் சைடில் போகணுமாங்கிறது முடிவாகும். ஸோ இதுதான் overall momentum for bank Nifty and Nifty. So இதை தாண்டி பெருசாக nifty அண்ட் பேங்க் நிஃப்டிஸை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அண்ட் ப்ராபபிளி எலெக்ஷன்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக அதை பற்றி பேசலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with friends. உங்களை அடுத்த பார்க்குறேன். And this is Kannan signing from Master Trades.